ஆத்தி ஆத்தி. வெள்ளிக்கிழமை இன்னைக்கு என்ன டிஃபன்?
இல்லை, இன்னைக்கு தோஸ்த்.
மூணு அடுப்பு, ஒன்று ஆஃப் பண்ணியாச்சா?
எஸ்.
ஸோ இதில் என்ன வச்சுருக்க? குழம்பா?
இது குழம்பு, அது புவா.
அது பிரியாணியா? ஆ சரி, பூவாவா? ஆ, தோசைக்கல்.
இது தோசைக்கல்.
ஆ, இப்போ இதெல்லாம் ஊற்றி எப்போ எங்களுக்கு கொடுப்பீங்க?
தோசை 10 Minutes.
10 நிமிஷம் கொடுத்துருவீங்களா?
எஸ்.
ம், ஹோட்டலாம் பலமாக வச்சுருக்கீங்க. வெள்ளிக்கிழமையா?
ஆயுத பூஜைக்கு வச்சது.
ஓ, இது பூச்சி கச்சதா? கடையை ஆரம்பிக்கலாமா?
என்ன கடை? தோசை கடையா இட்லி கடையா?
தோசை கடை தான்.
இட்லி கடையா?
இன்னைக்கு தோசை கடை தானே சொன்னீங்க. அக்கா, பசிக்கு வாய்ஸே வரமாட்டேன். டக்குன்னு ஊற்றுங்கக்கா.
போய் உட்காருங்க, போங்க, நான் எடுத்துட்டு வரேன், போங்க.
சீக்கிரம் கொண்டாங்க,
இங்கேயே உட்காந்திங்கன்னா ரொம்ப பசிக்கும்.
சீக்கிரம் ஊற்றி கொண்டாங்க பசிக்கு. தோசைக்கு என்னப்பா தொட்டுக்க?
தோசைக்கு இன்னைக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி சட்னிலாம் கிடையாது.
அப்புறம் what is is?
அதுக்கு மேலே ஹெல்த்தியான பாசிப்பயிறு முளை கட்டின குழம்பு,
ம், பாசிப்பயிறு மொளை கட்டின குழம்பா?
Sprouted gram.
வெள்ளிக்கிழமை காலையிலே மசாலா இறக்கிட்டீங்க.
வெள்ளிக்கிழமை காலையில் மசாலாவை இறக்கிட்டோமா?
ம் ம்
ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்க சொல்லி கடவுள் சொன்னார், அதனால கொடுத்தாச்சு.
ம். கனவுல வந்து சொன்னாரா? ஓ, அவர் சொன்னார், நீங்கள் செஞ்சிட்டீங்க.
எஸ்.
ம், சரி, இன்றைய பொழுது இப்படி தான் கழியணுன்ட்டு இருக்கு இன்றைக்கி. ம், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தோசையும் பாசிப்பருப்பு பாசிப்பயிறு குழம்பு.
ம் ம் பாசிப்பயிறு குழம்பு.
ஸோ பாசிப்பயிறு வச்ச குழம்பு வச்ச பிரியாக்கா வாழ்க.